Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு, இருக்கும்போதே செய்ய வேண்டியதை செய்யுங்கள். அருமையானவர்களே, நாம் வாழ்க்கையில் காலங்கள், பலன், சுகம், அழகு, ஆரோக்கியம், அரவணைப்பு, கூட்டமைப்பு, நட்புகள், உறவுகள், பக்கத்தில் இருப்பது என்கிற காரியங்கள், காலங்கள் எல்லாம் ஒரு சில காலங்களில் நமக்காக அமைக்கப்பட்டது. அது நமக்கு வாய்ப்பாக இருக்கிறது. இப்பொழுது இந்த இருக்கிற பொழுதே நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்களை செய்ய வேண்டும் என்று வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அது சர்வசாதாரணமாக நாமும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இன்றைக்கு பாருங்கள், அநேகர் இளம் வயசுல செய்ய வேண்டியதை மிஸ் பண்ணிடுவாங்க. காலங்களை தாழ்த்தி போட்டுட்டு அப்புறமா கஷ்டப்படுறவங்க உண்டு. இந்த குடும்பங்களுமே பார்க்குறோம், நிறைய பேர் கொஞ்ச நாள் தள்ளி போட்டுமே நினைச்சு நாங்கள் வெயிட் பண்ணோங்க, ஆனால் இன்னைக்கு குழந்தை இல்லாமல் நாங்கள் ரொம்ப சிரமப்படுறோம் அப்படின்னு சொல்லி அநேகர் பேசுகிறதை, அநேகர் ஜெப குறிப்புகள் அனுப்புறதை நாம் பார்க்க முடிகிறது. இது ஒரு காரியம் மாத்திரமல்ல, திருமணங்களாக இருக்கட்டும், வீடு வாசல் கட்டுகிறதாக இருக்கட்டும், ஒருத்தருக்கு கொடுக்கிற விஷயமா இருக்கட்டும், சில பங்குகள், சொத்துகள், காரியங்களை பிள்ளைகளுக்கு பகிர்ந்து கொடுக்கிற காரியங்களா இருக்கட்டும், எதா இருந்தாலும் பலனும் சுகமும் ஆரோக்கியமும் நினைவுகளும் இருக்கிற பொழுது அதை சரியாக செய்து விடுவது நலமானது. அநேக குடும்பங்களில் பெற்றோருக்கு பிறகு பிள்ளைகள் நிறைய அடிச்சுக்கிறதுக்கு, பிரிஞ்சுக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? பெற்றோர்கள் இருக்கும்போதே சொல்ல வேண்டியதை சொல்றதில்லை, செய்ய வேண்டியதை சொல்றதில்லை. முடிஞ்சதுக்கு பிறகு, காலத்துக்கு அப்புறம் இந்த பிள்ளைகள் பிரச்சனைகள், பெரும் பிரச்சனைகளை சந்திக்கிறது. அருமையானவர்களே, இன்றைக்கும் சரி, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கை, உங்க சூழல்களை நீங்க செய்ய வேண்டியதுன்னு ஏதாவது ஒண்ணு இருக்குன்னு நீங்க நினைப்பீங்கன்னா உடனடியா செய்யுங்க. அது ஆசீர்வாதமானது. அது பல சிக்கல்களை குடும்பத்திலிருந்து பிரிக்கும், உங்களுக்கும் ஆரோக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் சுகத்தையும் தரும். சில நல்ல சூழ்நிலை தன்னுடைய உடம்பை பாதுகாக்க மறுத்துருவாங்க, நல்லா சாப்பிட வேண்டிய சூழ்நிலையை மிஸ் பண்ணிடுவாங்க. இப்படியெல்லாம் காலங்களை வீண் பண்ணிட்டு ஒரு காலத்துல உட்கார்ந்து யோசிப்பாங்க, சா நம்ம அப்பவே அப்படி செஞ்சிருக்கலாம், இப்பவே அப்படி செஞ்சிருக்கலாம். அந்த தவறை நீங்கள் செய்யக்கூடாது என்பதற்காக தான் இந்த காணொலி. அருமையானவர்கள், அது மாதிரி நம்ம சிலருக்கு கொடுக்க வேண்டும், செய்ய வேண்டும் என்கிற நிலைகளில் உங்களுக்கு பொருளாதாரம் இருக்கிற பொழுதே அதை தந்து விடுங்கள். நிறைய பேரை பார்க்குறோம், சார் உங்களுக்கெல்லாம் நிறைய செஞ்சிருக்கலாங்க, எங்கெங்கேயோ அள்ளி கொடுத்தோம், அப்பெல்லாம் உங்களை பற்றி தெரியல. இப்பவும் சரி, உங்களுக்கு யார் நல்லவங்க, யாருக்கு செய்யணும், யார் செய்தால் ஊழியங்கள் மேம்படும், ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் என்று உங்களுக்கு தெரிகிறதோ, இல்லை இப்பொழுது நீ இருக்கிற பட்சத்தில் உங்களை இருக்கிறதை தாராளமாக செய்து விடுங்கள். ஒரு காலம் திரும்ப அப்படி அமையாது. ஆகவே அருமையானவர்களே, உங்கள் குடும்பங்களில் பிள்ளைகளுக்கு, குடும்ப பெற்றோர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் ஏதாவது இருக்குமானால் அதை சிறப்பாக செய்து விடுங்கள். இன்னும் அநேகர் பாருங்க, மனுஷன் உயிரோடு இருக்கும்போது பார்க்க கூட வந்திருக்க மாட்டாங்க. அவங்க பார்க்க வர தினம் கூட கடைசியில் அவங்களுடைய மரண படுக்கையினுடைய நிலைப்பாடா இருக்கும், அல்லது முடிஞ்சு போச்சுங்கன்னு சொல்லி அனுப்பின பிறகு வந்த ஆட்களா இருப்பாங்க. ஆனால் நீங்கள் உங்கள் உறவுகளில், பந்தங்களில், நட்புகளில் யாரையாவது பார்க்கணும்னு நினைச்சிட்டு மனசுக்குள்ள வச்சுட்டு அப்படியே தள்ளுபடி ஆகிட்டே போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கே தீர்மானிங்க, உடனடியாக போய் சந்திங்க. அது உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக இருக்கும். அவங்க சில குடும்பங்களில் பாருங்க, பெற்றோர்களை வந்து பிள்ளைகள் மதிக்க மாட்டாங்க, கவனிக்க மாட்டாங்க. மரித்ததுக்கு பிறகு கல்லறையை பிரமாதமாக கட்டி வச்சு உட்காந்து அதுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் இருக்கிற பொழுதே செய்ய வேண்டிய கடமைகளை பெற்றோர்களுக்கும் உங்களுக்கு செய்ய வேண்டியவர்களுக்கு செய்யாத பட்சத்தில் அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்காது. அது மனதில் ஒரு குறைவாகவே காணப்படும் வாழ்நாள் முழுவதும். ஆகவே தயவு செய்து செய்ய வேண்டியதை நீங்கள் இருக்கும் பொழுதே எந்த காரியம், பலன், சுகம், ஆரோக்கியம், பொருளாதாரம், அறிவு, ஆற்றல் என்று சூழல், சமூகம் எல்லாம் நமக்கு சாதகமாக இருக்கும்போதே செய்ய வேண்டிய செஞ்சிருங்க. உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். தொடர்ந்து எங்களோடு கூட இணைந்திருங்கள். உங்களுடைய தகவல் ஏதாவது இருக்குமானால் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, அதையும் பரிமாறிக்கொள்வோம். அது ஆசீர்வாதமாக இருக்கும். Thank you. God bless you.